உறவு, சொந்தங்கள் அப்படின்னா அதெல்லாம் சும்மா தான். எனக்கு அப்படி யாரும் இல்லை. ஒரு சின்ன பதிவு. நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய சந்தோஷமாகவும் இருந்திருப்போம், கஷ்டப்பட்டிருப்போம். அதாவது சில கஷ்டங்கள் வந்து அந்த கஷ்டத்தை வந்து தாங்கிக்கிறவே முடியாது. அவ்வளோதான் வாழ்க்கை, இந்த என்னடா வாழ்க்கை, இனிமேல் வாழவே கூடாதுங்கிற ஒரு வேதனையை வந்து நம்மளுக்கு அந்த நம்மளுடைய வாழ்க்கை பயணம் வந்து கொடுக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு கூட இருந்து நம்மளை அந்த கஷ்டத்துலேருந்து மீட்டு கொண்டுட்டு வந்து, நம்ம அடுத்து என்ன, நீ ஒரு உன்னுடைய குழந்த இருக்குது, நீ வாழணும், நம்மளுக்கு தைரியம் சொல்லி அந்த கஷ்டத்தில் அந்த வேதனையிலேருந்து நம்மளை மீட்டு கொண்டுட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட உறவுகள் வந்து நம்ம ஏதாச்சும் நம்மளை அறியாமல் ஒரு தவறு பண்ணோம்னா அதை வந்து நம்மளுக்கு ஒரு அறிவுரை சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம கேட்கணும்னு தோணும். இவங்க சொன்னால் நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க அப்படின்னு தோணும். சில உறவுகள் வந்து சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. சில உறவுகள் வந்து ஒரு நாள் கூத்து மாதிரியா, இவ என்ன பண்ணுறா, இவ சேஃபாக இருக்காளா, வீட்டில் தான் இருக்காளா, இல்லை நடுத்தெருவில் நிற்கிறாளா, நல்ல ஃபேமிலியா, இவளை நல்லா பார்த்துக்கிறோமா, இல்லை இதோட விரட்டி விட்ருவாங்களா அப்படின்னு விசாரிச்சுட்டு நம்மளே விசாரிச்சுட்டு போகிற உறவுகள் இருக்காங்க. அவங்க ஒரு நாள் கூத்து. சில உறவுகள் வந்து அவங்களும் நம்மளும் இருப்போம், லாங்காக இருக்கும். நம்மளுக்கு அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. இன்னும் இருக்காளா, நல்லா இருக்காளா, எப்படி இருக்கா, இன்னுமா நல்லா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற உறவுகள் வந்து இருக்காங்க. இப்படிப்பட்ட உறவுகள் என்ன பண்ணுவாங்கன்னா கஷ்டத்தில் வந்து வரமாட்டாங்க. நம்ம ஏதோ ஒரு அறியாமல் ஒரு தவறு பண்ணோம்னா அவள் பேசுகிறது தப்பு, அவள் ட்ரெஸ் பண்ணுறது தப்பு, அவள் நடக்கிறது தப்பு என்று சொல்கிறதுக்கு மட்டும் மொதல் ஆளாக வருவாங்க. இப்படிப்பட்ட உறவுகள் தான் நிறையா இருக்காங்க. அதாவது நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது வராத உறவு நம்மளை சரி தவறுன்னு சொல்லி நியாயம் தீர்க்க மட்டும் எதுக்கு வராங்க? அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அதில்? எனக்கு அது புரியல. இத்தனை நாள் ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதா இது சரியா இது தப்பா? அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அவங்களுக்கு அமைச்சுக்கிறது தெரியாதா? ஒரு குடும்பம் இருக்குது அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு, அவங்களுக்கு தெரியும். அவங்க கஷ்டமாக இருக்கும்போது நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கலையில, நீங்களாம் ஒரு நாள் கூத்து மாதிரியே ஓடிட்டீங்க, அப்புறம் லாங்கில் இருந்து வேடிக்கை தானே பார்த்தீங்க. சரி தவறுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நான் மறுபடியும் சொல்கிறேன், இது நடுத்தெருவில் வீடு தெரியும் வீடியோவில். உங்களை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா உங்களையெல்லாம் பார்த்து 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சா தெரியாது. என்னைய பார்க்க நான் என்னைய தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப்பில் பார்த்துக்கலாம். ரெண்டாவது, நான் சேஃபாக இருக்கேன், நல்லா இருக்கேன், என்னுடைய குழந்த இருக்கா, தூங்குறா, என்னுடைய கணவர் எங்கள் கூட தான் இருக்கார், நல்லா பார்த்துக்கிறாரு, என் ஃபேமிலியும் நல்லா பார்த்துக்கிறது பார்த்தாலே தெரியும். மரணங்கிறது இயல்பான ஒன்று.
அதனால் உங்களுக்கெல்லாம் வந்து அடுத்தவங்கள மெல்லாட்ட வாயில் வந்து அசை போட்டுக்கிட்டே இருக்கணும் அடுத்தவங்கள பற்றி. ஏன்னா உங்களுக்கெல்லாம் தூக்கம் வராது. என்னடா அங்கே பேசுனது இங்கே தெரிஞ்சு போச்சா அப்படின்னு நினைக்கிறீங்களா? வெற்றி தோல்வி இன்னும் முடியலை. நான் உசுரோடு தானே இருக்கேன், நீங்கள் நானும் உசுரோடு தான் இருக்கேன். அதனால் இன்னும் முடியலை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மரணங்கிறது இயல்பான ஒன்று. நான் இருக்கேன், உனக்கும் எனக்கும் போய்கிட்டு தான் இருக்குது. நீ தோத்துட்டியா இல்லை நான் தோத்துட்டியாங்கிறது இல்லை, ரெண்டு பேரும் பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் இன்னும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வீடு, நடுத்தெருவு இல்லை. நான் இன்னும் நிற்கலை. நீ சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் இருக்குது. வீட்டில் தான் இருக்கேன், சேஃபாக இருக்கேன், நல்லா இருக்கேன். என்னை பார்த்தாலே தெரியும். இன்னும் வெற்றி தோல்விங்கிறது முடிவுக்கு வரலை, புரியும். அடுத்தவங்கள பற்றி பேசும்போது யோசிக்கணும். நல்ல விஷயங்களை வந்து யாரும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா இது பொல்லாத உலகம், பொல்லாத மனிதர்கள் வாழும் உலகம். ஒருத்தவங்களை பற்றி நம்ம தவறாக சொன்னோம்னா அது எங்கே இருந்தாலும் நியூஸ் போயிடும். நீங்கள் சொன்னது வந்து தெரிஞ்சு போயிடும். சொல்கிறேன், புரியும். நான் மறுபடியும் சொல்கிறேன், வீடியோவில் காட்டுறேன். இது வீடு, புரியுதா? வீடு இன்னும் நடுத்தருவு இல்லை. உனக்கும் எனக்கும் பயணம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. முடிவு தெரியும், நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறியான்னு. நடுத்தெருவு இல்லை, நான் நிற்கலை, புரியும். எனக்கு சிரிப்பு தான் வருது. அந்த பதிவை போடும்போது எனக்கு உண்மையிலே சிரிப்பு தான் வருது. எதையுமே தெரிஞ்சுக்கிறாம வார்த்தைகளை விடக்கூடாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், நடுத்தெருவு இல்லை, இது வீடு.